शिवाय परमेश्वराय शशिशेखराय नमः।
அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய ராசி பலன்கள், மாத பலன்கள், குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி பலன்கள் மற்றும் ஜோதிடம் ப சம்பந்தமான பதிவுகளை உங்களுக்கு தவறாமல் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் போன்ற சிம்பிள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்.
மேஷம், உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் இந்த மாத இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் நீச நிலையை அடைய போகிறார். அதாவது ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவது நல்ல பலன்களை இந்த மாதம் கொடுக்கும். சூரியன் இந்த மாதத்தில் மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு செல்வதும் மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் கிடைக்கும். இந்த மாதத்தில் கேட்ட இடத்தில் உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடிய மாதமாக அமையும். நண்பர்கள் மற்றும் மனைவி வழியில் உதவி கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து மகிழக்கூடிய நா மாதமாக இந்த மாதம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வரன் அமையாது இருந்தவர்களுக்கு வரன் பற்றிய தகவல்கள் கிடைக்கும் மாதம் இது. மனைவி அல்லது மகள் பிள்ளைகளுடன் அதாவது சந்தோஷமாக இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து சந்தோஷமடையக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தந்தை மகனுக்கிடையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். வேலை பார்க்கும் இடத்தில் தொந்தரவு செய்து வந்த நபர் மாற்றம் பெறுவார் அல்லது அவர்களின் தொந்தரவு குறையும். புதிய சக ஊழியர்கள், நண்பர்கள் உதவி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நண்பர்களுடன் இதுவரையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். காதலர்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு பின்னர் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உங்கள் பொருளாதாரம் உயரும். மற்றவர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பு உயரக்கூடிய மாதமாக இது அமையும். தொழில் புரிபவர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். அரசு வழியில் தொழில் சார்ந்த விஷயங்களை முடிக்க நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். தொழில் லாபம் அதிகரிக்கும். வருமானம் பெருகும். வங்கி சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புதிய ஆபரணங்கள் அல்லது கம்ப்யூட்டர், வெள்ளி பொருட்கள் என புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாத இறுதியில் உங்கள் ராசி அதிபதி நீசமடைவது நல்லதல்ல. பொறாமைக்காரர்களும் போதை பழக்க வழக்கங்களுடைய நண்பர்களுடைய தொடர்பு அல்லது ஏமாற்றக்கூடிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். கவனமுடன் புதிய நண்பர்களுடன் பழகுவது நல்லது. இந்த மாதத்தில் பதினொன்று, பதிமூணு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு இந்த தேதிகளில் வந்து நீங்கள் வெளியூர் பிரயாணம், அதிக தூர பிரயாணம் செல் வாகனத்தில் செல்கிறதா இருந்தால் தவிர்த்து கொள்ளவும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பதும் நல்லது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும் பைரவரை வழிபட்டு வாருங்கள். இந்த மாதத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ரிஷபம், இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் குரு பார்வை பலத்துடன் இருப்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு தேக ஆரோக்கியம், மனசஞ்சலம் குறைவதும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். கடந்த மாதத்தில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். உங்களுடைய மதிப்பு உயரக்கூடும். பண விஷயத்தில் நெருக்கடியை சந்தித்து வந்த உங்களுக்கு நெருக்கடி குறையும். வீட்டில் கணவன் மனைவிக்குள் அதிக சந்தோஷம் நிலவும். செவ்வாய் இந்த மாத இறுதியில் நீசம் பெறுவதும் சிலருடைய கணவன் அல்லது மனைவி வேலை நிமித்தமாகவோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். முருகன் கோவில் வழிபாடு இந்த மாத இறுதியில் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் செய்து வருவது நல்லதே நடக்கும். கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு கடன் அடைபடும் சூழ்நிலை உருவாகும். காதலர்களுக்குள் இதுவரை இருந்து வந்த சண்டை, கருத்து வேறுபாடு நீங்கும். சிலருக்கு வீட்டில் சம்மதம் கிடைக்கும். சிலருக்கு காதலரின் சுயரூபம் தெரிந்து விலகி செல்லவும் நேரிடும். பிள்ளைகளின் கல்விக்காக சிலர் கடந்த மாதம் சந்தித்து வந்த நெருக்கடிகள் குறையும். பிள்ளைகளின் முன்னேற்றம் சந்தோஷத்தை தரும். மேற்படிப்புக்காக சிலர் வெளியூர் குழந்தைகளை சேர்க்க நேரிடும். தோல் மற்றும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் தகுந்த தகுந்த ம மருத்துவ சிகிச்சை மூலம் நலம் பெறுவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் இதுவரையில் சம்பள உயர்வு ஏற்படாதிருந்தவர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும். உயர் அதிகாரிகள் உங்களுக்காக உதவி புரிவார்கள். பெரிய மனிதர்களின் தொடர்பும் உதவியும் கிடைக்கக்கூடிய மாதம் இது. பெண்களுக்கு தங்கள் கணவரால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் அல்லது அவர்களுக்கு போதை பழக்க வழக்கங்களுடைய நண்பர்கள் தொடர்பு ஏற்படும். அதன் மூலம் நீங்கள் மன வருத்தம் அடைய நேரிடலாம். ஏதாவது ஒரு காரணத்தால் அவர்கள் மன வருத்தம் அடைவீர்கள். குரு பகவான் வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது, மன அமைதியை கொடுக்கும். ஒன்பது, பதினேழு, பதினெட்டு, பதினாறு, இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் வந்து புதிய செயல்களை செய்வதையும் வெளியூர் பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. மிதுனம், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் நாலாம் இடத்தில் உள்ள குரு பகவான் சுக்கிரனை பார்ப்பதும் இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பிய இடப்பெயர்ச்சி அமையும். அதாவது வீடு மாற்றம் அல்லது அலுவலக மாற்றம் ஏற்படும். மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான மனநிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இந்த மாதத்தில் பொருளாதாரம் உயர்வதும் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவீர்கள். புதிய பொருட்கள் வாங்கி கொடுப்பீர்கள். மனைவி அல்லது பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய மாதமாக அமையும். சிலர் மனைவி பேரில் பத்திரப்பதிவு செய்வீர்கள். வீட்டில் பழுது பார்ப்பது இல்லை வாகனத்தை மாற்றுவது என பணம் செலவும் அதிகமாகும் மாதம் இது. வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதி ஏற்படும். வெளிநாட்டு வேலையை முயற்சிப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல தகவல் கிடைக்கும். சிலருக்கு வேறு நிறுவனத்திலிருந்து இன்டர்வியூ லெட்டர் வரும் அல்லது வேறு நிறுவனத்திற்கு வேலை மாற்றம் செய்வீர்கள். வேறு அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கும். பிள்ளைகளின் வேலை அல்லது படிப்பு காரணமாக உங்களை பிரிந்து செல்ல நேரலாம். பூர்வீக இடம் அல்லது நிலம் விஷயமாக வழக்குகள் இருந்தால் வழக்கு முடிவுக்கு வரும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத் ஒத்துழைப்பும் உறவினர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் நிலவும். மனைவியே அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் ஏற்படும். சிலருக்கு மனைவி வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் புரிபவர்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் நண்பர் நண்பர்களுடைய உதவியும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இவ்வளோ நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஏழு, பதினாறு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த தேதிகளில் வந்து எந்த ஒரு முயற்சியும் தவிர்ப்பது நல்லது. புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வருவது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பலன்களை அதிகப்படுத்தும். கடகம், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் உள்ள ராகுவும் எட்டாம் இடத்தில் உள்ள கேதுவும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவை அதிகரி அதிகப்படுத்துவார். ராகு கேது பயிற்சிக்கு பின்னர் தான் இந்த மருத்துவ செலவெல்லாம் உங்களுக்கு கட்டுக்குள் வரும். புதன் மற்றும் சூரியன் இந்த மாதத்தில் உங்க வந்து உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா தங்க நகைகள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலர் பழைய நகைகளை கொடுத்து புதிய நகைகளை மாற்றுவீங்க. பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் அதிக பணவரவை கொடுக்கும். புதிய பொருட்கள் வீட்டிற்கு வாங்கி மகிழ்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வும் இடமாற்றம் இதுவரையில் கிடைக்காம இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வேலை பார்க்கிற இடத்துல நண்பர்களோட உதவி உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். காதலர்களுக்குள் இந்த மாதத்தில் வந்து முதல் ரெண்டு வாரங்கள் சில சில பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடும் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாத பிற்பகுதியில் பிரச்சனைகள் நீங்கும். தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. உடன்பிறப்புகளால் பிரச்சனைகளை உருவாகலாம். சிலருக்கு வாகனத்தில் பிரச்சனை ஏற்படும். பொதுவாக இந்த மாதத்தில் வந்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கூடுதலாக கவனமாக இருப்பது நல்லது. எந்த ஒரு செயல்களையும் கவனத்துடன் செய்யவும். ஐந்து, பன்னெண்டு, பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தொம்போது இந்த தேதிகளில் வந்து தொலைதூர பயணம் மற்றும் புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. இந்த மாதத்தில் பைரவர் வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். சிம்மம், உங்கள் ராசி அதிபதி வந்து இந்த மாதத்தில் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுகிறார். உங்களுடைய மூணு பத்துக்கு அதிபதி அதாவது சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றிருப்பது இந்த மாதம் உங்களுக்கு தொழில் மூலமாக வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உறவினர் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். அவர்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. திருமண வரன் இதுவரைக்கும் அமையாத இருந்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாக அமையும். இந்த மாதத்தின் மத்தியில் தந்தை மகனுக்கு இடையில் கருத்து வேறுபாடு உருவாகலாம். சிலர் மகன் வேலை விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். புதிய மொபைல் மாற்றம் செய்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அதிகாரிகளுடன் இணக்கமாக செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு உகந்த மாதம் இது. முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் வேலை கிடைக்கும். வேறு நிறுவனத்திற்கு மாற முயற்சிப்பவர்களுக்கும் நல்ல மாதமாக அமையும். தொழில் புரிபவர்கள் புதிய திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் வருமானம் கூடும், வாய்ப்புகள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளுடன் வாகனத்தில் கவனமுடன் செல்ல சொல்வது நல்லது. அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வாகனத்தில் வரலாம்.
காதலர்களுக்கிடையே அவ்வப்போது பிரச்சனை எழுவதும் பின்னர் நீங்குவதுமாக இந்த மாதம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகள் நலனில் திட்டமிட்டபடி அனைத்தையும் செயல்படக்கூடிய மாதம் இந்த மாதம். புதிய பொருட்கள் சேர்க்கை, மருத்துவ செலவு என வருமானமும் செலவும் கலந்தே இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். மூணு ஆறு பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இந்த தேதிகளில் புதிய முயற்சிகள் ஈடுபடுவதும் வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனமும் தேவைப்படும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வாருங்கள். இந்த மாதத்தில் உள்ள பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். கன்னி, உங்கள் ராசி அதிபதி புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் ரெண்டு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் கடந்த மாதத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து இந்த மாதத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். தனவரவு அதிகமாகும். தொழில் புரிபவர்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் அமையும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய மதிப்பும் உயரக்கூடிய மாதம் இது. பாராட்டுகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து அதிக ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். புதிய தெம்பும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய மாதம் இது. குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்ற அதிக வருமானமும் செலவும் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இது. வீடு இடம் மாறு மாறுவதற்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன் தரும். வீடு வாங்க நினைப்பவர்களுக்கு புதிய பிடித்தமான வீடு அமையும். பிள்ளைகளுக்கான எதிர்கால திட்டத்திற்கு நல்ல முயற்சி செய்வீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவைப்படுகிற மாதம் இது. தாயாருடன் சில நேரங்களில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பொறுமையுடன் இருங்கள். வீட்டில் புதிய பொருட்கள் வாங்குவது, புத்தாடைகள் வாங்குவது என பிள்ளைகளுக்காக குடும்பத்தினருடன் வெளியூர் பிரயாணம் செய்வது என மகிழ்ச்சியான மாதமாக இது அமையும். இந்த மாதத்தில் வந்து ஒன்று நாலு பதிமூணு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தாறு இந்த தேதிகளில் அதிக தூர பயணம் செல்வதை வந்து கவனமுடன் செல்வது நல்லது. புதிய முதலீடுகள் எதையும் செய்ய வேண்டாம். சகோதர சகோதரிகளுக்கு வந்து உங்களுடைய உதவி தேவைப்படும். அவருடைய வேலைவாய்ப்பு மற்றும் திருமண விஷயமாக வீட்டில் சுப சுப செலவு ஏற்படக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் வந்து விநாயகர் வழிபாடு அல்லது துர்க்கைம்மன் வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை தரும். துலாம், உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பெற்று இருப்பதும் கடந்த மாதத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய மாதம் இது. புதிய நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் மன் இந்த மாதத்தை கொண்டு செல்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். சிலருக்கு வீண் சந்தேகங்கள் உருவாகக்கூடிய மாதமாகவும் அமையும். மாமனார் மாமியார் வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். வரன் அமையாதிருந்தவர்களுக்கு வரன் பற்றிய தகவல் அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்காக சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தினருடன் ஆன்மீக யாத்திரை சென்று வர நேரும்.
குலதெய்வ வழிபாடு செய்வது வருமானத்தில் ஏற்பட்ட தடையை நிவர்த்தி செய்யும். வேலை பார்க்கிற இடத்துல இதுவரையில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். வேலை பார்க்கும் ஊழியர்களின் உதவி கிடைக்கும். தற்போது இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். ஊழியர்கள் சேர்வதும் அவர்களால் நன்மையும் உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பிரச்சனைகளால் மனவேதனை அடையலாம். இந்த மாதத்தில் வாரம் இருமுறை சிவாலயம் சென்று சிவனுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்து வாருங்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படுத்தும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய பார்ட்னர்கள் அமைவர். புதிய பார்ட்னர் மூலம் வருமானம் உயரும். தொழில் தொடர்பான ஆலோசனைகள் செய்வதும் இந்த மாதத்தில் அதை செயல்படுத்தவும் செய்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். காதலர்களுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் குறையும். இந்த மாதத்தில் ஒருவருக்கொருவர் பரிசு பொருட்கள் வாங்கி கொடுப்பீர்கள். இந்த மாதத்தில் புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் மாதம் இது. வீடு மாற நினைப்பதும் அதற்கான பலன்களும் வருமானமும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஐந்து ஏழு பதிமூணு இருபத்தஞ்சி இருபத்தேழு இந்த நாட்களில் வந்து வெளியூர் பிரயாணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு பால் அபிஷேகத்துக்கு கொடுத்துவாங்க. பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். விருச்சிகம், உங்கள் ராசியில் சனி அமர்ந்திருப்பதும் எட்டாம் இடத்தில் செவ்வாய் சூரியன் அமர்ந்திருப்பதும் இந்த மாதத்தில் நல்ல பலன்களும் கஷ்டங்களும் சேர்ந்தே நடக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமாக செல்வதே இந்த மாதத்தில் நல்லது. மூத்த உடன்பிறப்புகளால் அல்லது உறவினர்களால் சில நாட்கள் மன வருத்தம் ஏற்படலாம். இந்த மாதத்தில் வீணான கோபம், வீண் வார்த்தைகளை பேசுவது தவிர்ப்பது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் பொறுமை தேவை. உயர் அதிகாரிகளிடம் மன வருத்தம் ஏற்படலாம். மன வருத்தங்களும் மன உளைச்சலும் ஏற்படும் மாதமாக அமையும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு உருவாகலாம். இந்த மாதத்தில் சனீஸ்வர பகவான் வழிபாடும் பைரவர் வழிபாடும் மன அமைதியையும் பிரச்சனைகளையும் குறைக்கும். தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் பணவரவு கிடைக்காது. வருமானம் குறையலாம். புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். வீடு ரிப்பேர் செய்வதும் வாகனங்கள் ரிப்பேர் ஆவதும் அதற்கு செலவு செய்வதும் என இந்த மாதத்தில் செலவுகள் அதிகரிக்கும். வருமானம் குறைவதும் செலவுகள் அதிகரிப்பதும் சற்று டென்ஷனை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். வீண் சந்தேகங்கள் ஏற்படலாம். ஃபோன் உரையாடல் உங்களுக்குள் சந்தேகங்களை உருவாக்கலாம். சிலருக்கு கண் பிரச்சனை அல்லது தலைவலி முதுகுவலி பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ சிகிச்சை செய்ய நேரலாம். பிள்ளைகள் வேலை விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். பிள்ளைகளை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். பொதுவாக இந்த மாதத்தில் வருமானம் குறைவதும் செலவுகள் அதிகமாகவும் இருக்கக்கூடிய மாதமாக அமையும். ஒன்று ஒன்பது பதிமூணு பத்தொன்பது இருபத்தாறு இருபத்தெட்டு இந்த மாதங்களில் வெளியூர் பயணம் அல்லது புதிய முதலீடு, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலில் உங்கள் குடும்பத்தினருடன் அர்ச்சனை செய்து வாருங்கள். பிரச்சனைகள் குறையும்.
தனுசு, உங்கள் ராசிக்கு ஏழில் சூரியனும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்வது இந்த மாத தொடக்கத்தில் நல்ல பலன்களும் மாத பிற்பகுதியில் சில மன உளைச்சல்களையும் சந்திக்க நேரிடும். மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் வருமானம் அதிகரிப்பதும் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்கள், வேலையாட்கள் என அவர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அவர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு அரசு ஒத்துழைப்பும் அரசாங்க அதிகாரிகளின் மூலம் நன்மையும் கிடைக்கும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு ஏற்படும். தொழிலில் வருமானம் பெருகும். சேமிப்பு உயர்வதும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மகனின் தேவையை நிறைவேற்றுவீர்கள். தங்க நகைகள் வாங்குவதும் உடன்பிறப்புகளுக்கு உதவி செய்யக்கூடிய மாதமாக அமையும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ராசிக்கு எட்டில் சூரியனும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்வது நல்ல பலன் அல்ல. தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் மருத்துவ செலவு ஏற்படலாம். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அல்லது மகனால் பிரச்சனை அல்லது மகனுடைய தேவைகளை தந்தையால் நிறைவேற்ற இயலாது போகலாம். நண்பர்கள் காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். வீண் சந்தேகங்கள், பிரச்சனைகளை மன நிம்மதியிழந்து தூக்கம் தொலைக்க நேரலாம். இந்த மாதத்தில் அம்மன் கோயிலில் எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். கோவிலில் வந்து எலுமிச்சம்பழ தீபம் எப்படி ஏற்றணும், என்ன மந்திரங்கள் சொல்லி அந்த முறையாக எந்த முறைப்படி எலுமிச்சை தீபம் ஏற்றணுங்கிற பதிவு இந்த வீடியோ பதிவில் இருக்குது. அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த மா மாதத்தில் வந்து ஒன்று, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் வந்து தொழிலுக்காக புதிய முதலீடு செய்வது இல்லது வாகனத்தில் வந்து வெளியூர் பிரயாணம் அதிக தூரம் செல்வது இதை வந்து தவிர்க்க முடிஞ்சதும் நல்லது. மகரம், உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பது நல்ல வருமானம் வருவதும் சேமிப்பு உயர்வும் மாதமாக இருக்கும். ஆனால் நாலு பதினொன்றாம் இடத்த அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பதும் பின்னர் நீசம் அடைவதும் சற்று கெடுதலான பலன்களையும் தரும். இந்த மாதத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே பலன் கொடுக்கும். குடும்பத்திலுடைய பிள்ளைகளின் அல்லது மனைவி, பெற்றோர்கள் இவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் வந்து வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பும் சேமிப்பு உங்களுக்கு உயரக்கூடிய மாதமாக அமையும். பிள்ளைகளுக்கான எதிர்கால திட்டம் நல்ல முறையில் அவர்களுக்கான தேவையானவற்றை செய்து முடிப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் இதுவரையில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் மன நெருக்கடியை சந்தித்தீங்க, அந்த நிலை இப்போ இந்த மாதத்தில் மாறும். உடன் பணிபுரிபவர்களோட உதவி கிடைக்கும். அவர்கள் மூலம் நன்மையும் சந்தோஷமும் ஏற்படும். தாயாரின் உடல்நிலையில் அதிக அக்கறை தேவைப்படும் மாதம் இது. மருத்துவ சிகிச்சை செய்ய நேரிடலாம்.
உங்கள் உடல்நிலை சம்பந்தமாக முழு உடல் பரிசோதனை அல்லது இரத்த பரிசோதனை செய்து கொள்ள நேரிடும். உங்கள் தலைவலி அல்லது முதுகு வலி அதிகம் ஏற்படலாம். சிவன் கோயிலில் சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து கொள்வது, உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொள்வது நன்மையை தரும். இந்த மாதத்தில் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவைப்படும். புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் முதலீடுகளை செய்வதை இந்த தேதிகளில் தவிர்த்துக்கொள்ளுங்க. மற்ற நாட்களில் பண்ணிக்கோங்க. கும்பம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு இருப்பது அதிக பண செலவுகளை சந்திக்க நேரிடும். சிலரது பணம் அல்லது நகைகள் தொலைந்துவிட வாய்ப்புகள் அதிகம். கவனமுடன் இருப்பது நல்லது. வீண் வார்த்தைகளை பேசுவது அல்லது கோபத்தில் மற்றவர்களை எரிச்சலடைய செய்வது இல்லை மற்றவர்களால் நீங்கள் கோபமடைவது என சூழ்நிலையில் அமையலாம். சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருப்பது உறவினர்கள், நண்பர்கள் என அவர்களுக்குள் கருத்து வேறுபாடோ உங்களால் சில பிரச்சனைகளோ ஏற்படலாம். உங்கள் கணவரின் உடல்நிலையில் கவனமும் அவர்களுக்கான மருத்துவ செலவும் ஏற்படும் அல்லது மகன்களுக்கான மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். இந்த மாதத்தில் வந்து முருகன் கோயிலில் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி மாலை சாத்தி குடும்பத்தில் உள்ள அனைவர் பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த திடீர் மருத்துவ செலவு குறையும். புதிய வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு வாய்ப்புகள் அமையும். சிலர் பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். சிலருக்கு இந்த மாதத்தில் வீடு விற்பனை அல்லது மாற்றம் செய்ய வாய்ப்புகள் கூடும். காலி நிலம் வைத்திருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் தோன்றலாம். காதலர்களுக்குள் மனக்கசப்பு ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் கல்வியில் மந்த நிலை ஏற்படும் அல்லது சில நாட்கள் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலைகள் உருவாகலாம். வீட்டில் பெரியவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் வியாபாரத்திலும் அதிக லாபம் கிடைக்கும். சில திட்டங்களை செயல்படுத்தி அதன் மூலம் பலனும் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சென்ற மாதம் இருந்த சூழ்நிலை மாறும். மன அமைதி கிடைக்கும். ஊழியர்களுடனும் அதிகாரிகளுடனும் இணக்கமாக செல்வீர்கள். அவர்களின் உதவி கிடைக்கக்கூடிய மாதம் இது. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல முயற்சிக்கு பலன் கிடைக்கக்கூடிய மாதம். வாட்ச் அல்லது மொபைல் ரிப்பேர் ஆவதும் மாற்ற வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். இரண்டு, ஒன்பது, பதினெட்டு, இருபது, இருபத்தொம்போது தேதிகளில் அதிக தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் அம்மன் கோயில் வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். மீனம், இந்த மாதத்தில் வந்து உங்களோட வீடு அல்லது காலிமனை விற்க நினைப்பவங்களுக்கு அதை விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு அதை விற்று பண வரவும் ஏற்படும். வாகன செலவும் அதிகமாகக்கூடிய மாதம் இது. வாகனத்தில் செல்லும் பொழுது, அதாவது இந்த மாதத்தில் வந்து ஐந்து, பத்து, பதினாலு, இருபத்தி ஏழு, இருபத்தொம்போது இந்த தூ தேதிகளில் வந்து வெளியூர் பிரயாணம் வாகனத்தில் செல்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. தேவையற்ற பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் உங்களுடைய உடன்பிறப்புகளுடனும் அல்லது உறவினர்களுடன் ஏற்படலாம். குடும்பத்தினுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதுக்கு பின்னர் நீங்கும்.
வேலை பார்க்கும் இடத்தில் ஊழியர்களின் செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த சூழ்நிலை மாறும். மன அமைதி கிடைக்கும். புதிய நண்பர்களுடன் புதிய நபர்களுடன் பழகுவதை தவிர்க்கவும். தொழிலில் வேலையாட்களால் உற்பத்தி பாதிக்கப்படலாம் அல்லது இயந்திர கோளாறுகள் ஏற்படும். வருமானம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சகோதரிகள் அல்லது மனைவி மகளுக்காக செலவு செய்ய நேரிடும். சிலருக்கு வாகன மாற்றம் செய்ய நேரலாம். புதிய ஆடைகள், பொருட்கள் வாங்குவதன் மூலம் பணம் செலவாகும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமாக குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஒற்றுமையுடன் இருப்பீர்கள். அவர்களின் உதவி கிடைக்கும் மாதம் இது. பிள்ளைகளுக்கான திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் போகலாம். நண்பர்களின் உதவியும் அவர்களிடம் குடும்பத்தின் சொத்து பிரச்சனை சம்பந்தமாக ஆலோசனை செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் ஏற்கனவே வழக்குகளை சந்தித்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல முடிவு தெரியக்கூடிய மாதமாக இருக்கும். வரன் பற்றிய தகவல் அமைவதும் வரன்கள் அமைவதும் இந்த மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடும் பைரவர் வழிபாடும் உங்களுக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.